ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து என்னை வெறுக்கிறீங்க. எவ்வளோதான் நான் வந்து உங்களுக்கு விளக்கி பேசினாலுமே வெறுத்துட்டே தான் இருக்கீங்க. இதை வந்து நிலமை மாறவே மாறாது அப்படின்ற ஒரு பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய முயற்சியை விட்டுட்டு கண்டிப்பாக நான் யூடியூப்பை விட்டு போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னை நியாயப்படுத்தி பேசவே கிடையாது. அதே போல் நடந்த தப்பு எல்லாத்தையும் வந்து சொல்லி நான் விளக்கம் கேட்டு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிக்கணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாது. என் வாழ்க்கையை நான் வந்து வாழ்ந்துட்டு போயிட்டே இருந்துடலாம். நான் நல்லதுக்காக மட்டும்தான் குடும்ப கதையை சொல்கிறேன். இந்த குடும்ப கதையை சொல்கிறதால எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. எங்கள் அக்கா வந்து எப்படின்னா, நீ வந்து வந்துட்ட வாழ்கிற ஓகேவா, அதோடு வச்சுக்கணும் அப்படின்னு என்கிட்ட நேராக எதுவுமே பேசவே இல்லை. எங்கள் பாட்டிங்க அந்த மாதிரிலாம் வீடியோஸ்லாம் காமிச்சு இப்படிலாம் வந்து அவள் அசிங்கப்பட்டுட்டா, அதை ஊர் முழுக்க அசிங்கம் பண்ணி அவளே அவளே திட்டு வாங்கி கட்டிக்கிறா அப்படின்லாம் அவங்க வருத்தப்பட்டு தான் பேசியிருக்காங்க. புரியுதுங்களா? சண்டைலாம் போடல. இதனால் எங்கள் பாட்டிங்களாம் என்கிட்ட பேசாமலாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தையும் தாண்டி இதெல்லாம் வந்து பணத்துக்காக எந்த பொண்ணும் கண்டிப்பாக பண்ண மாட்டா. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா வந்து ரெண்டாவதாக உங்களை கல்யாணம் பண்ணி உங்களுக்கு எதாவது செஞ்சாங்களான்னு நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க. அதுக்கான ஆன்சரும் நான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். எங்கள் அப்பா அம்மா ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு லட்ச ரூபாய் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ஆறு லட்சம் நான் குடும்பத்துக்காக அப்படியே கொடுத்துட்டேன். அந்த கதையை பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிவி ஷோ வந்து வருது. ஸோ எல்லாருமே வந்து மறக்காமல் பாருங்கள். டிவி ஷோவில் நம்மளை தான் வந்து ஜீ தமிழில் தமிழா தமிழா ஷோவில் பேசியிருக்கேன். ஸோ என்னை தான் வந்து ப்ரொமோவில் காமிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை வந்து எல்லோரும் வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு பன்னெண்டரை மணிக்கு போடுறாங்க ஜீ தமிழில், சரிங்களா? பாருங்கள். ஸோ அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரொமோக்கு கீழே கூட போயிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ரொம்ப மனசு வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் என் திறமையை மட்டும் யாரும் பார்க்கவே மாட்டீங்க? ஒரு மேடையாக இருக்கட்டும், ஒரு டிவி ஷோவாக இருக்கட்டும், மொதல் முதல்ல டிவி ஷோவில் நான் தான் வந்து மைக்கை பிடிச்சி பேசுகிறேன். ஒரு பத்து பேர் பேசின உடனே தைரியம் வந்துடும், மைக்கை பிடிச்சி பேசினா. ஃபஸ்ட்டாலாம் நான் தான் பேசுகிறேன். அந்த பேச்சில் ஏதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தடங்களோ இல்லை தயங்கியோ பயந்தோ அப்படிலாம் பேசாமல் ஒரு போல்டாக பேசுகிறேன்னா எனக்கு கிடைச்ச மேடையை நான் பயன்படுத்திக்கணும், எப்படியாவது மேலே வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் இருந்து ரெண்டு கை குழந்தைங்களை விட்டுட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு ஒரு எங்கள் என்னுடைய தோழி வீட்டில் போய் நான் தங்கி ஒரு நாள் நைட்டு முழுக்க தூங்காமல் மறுநாள் நம்ம எதாவது சாதிச்சு வெளியே வரணுமேன்னு சொல்லி ஒரு மேடையில் போய் பேசிட்டு வந்திருக்கேன். அதை பாராட்ட மனசு இல்லைன்னா பரவாயில்ல, அதையும் அசிங்கப்படுத்துறீங்க. ஏங்க நாங்களாம் மேலே வரக்கூடாதாங்க? சராசரியாக இருக்க பொண்ணுங்க என் லைஃபே விட்டுருங்க, எனக்குள்ளே இருக்கிற டேலண்ட்டே திறமையும் ஏன் பார்க்க மாட்டேங்க அப்படின்னு திரும்பி கேட்கணும்னு தோணுச்சு. நான் எவ்வளோ என் குடும்பத்துக்காக விட்டு கொடுக்குறேன், என்னெல்லாம் நான் வந்து இப்போ வரைக்கும் சந்தோஷன்றது எனக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். தொண்ணூறு பர்சன்டேஜ் கஷ்டத்தில் தான் இருக்கேன். இந்த மாதிரி வாழக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
ஏழு பொண்ணுங்க நான் சொன்ன இவ்வளோ நாள் யூடியூப் கதையை கேட்டு ஏழு பொண்ணுங்களோட லைஃப்பை நான் சேவ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு பேர் இன்ஸ்டாவில் என்னை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் சொந்த பந்தம் பேசாமல் போகிறத பற்றி நான் கவலையே படலை. ஏன்னா அவங்க எனக்கு சொல்ல வேண்டிய வயசில் அறிவுரை சொல்லலை, என்னை தண்ணி தெளித்து விட்டு போனாங்களே தவிர எனக்கு யாரும் கூட வந்து உறுதுணையாக இருந்து என் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கல. இன்றைக்கி என் வீட்டுக்காரரை நான் இன்னும் லவ் பண்ணுவேன், கடைசி வரைக்கும் லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாருமே விட்டு போயிட்டாங்க. என் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி நான் சாப்பிட்றேன்னா எனக்கு ஏதோ கிடைக்குது, கிடைக்கல, சந்தோஷம் இருக்குது இல்லை, என் பிள்ளைங்க செய்கிறாரு செய்யலை. ஆனால் இன்றைக்கி இதை இப்போ இந்த ஸ்டாண்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தானே எல்லாமே பண்ணுறாரு. நானே சம்பாதிச்சு கொடுத்தாலும் எங்கள் அம்மா அப்பா நடுவில் காசு கொடுத்தாலும் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குது யார்? எங்கள் வீட்டுக்காரர் தானே. அதனால் நான் அதை அவரையும் நான் வந்து கண்டிப்பாக வந்து கஷ்டம் நான் நினைக்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எங்கள் அக்காவையும் நான் என்றைக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். இதுதான் உண்மை. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஏன் எல்லா விஷயத்துக்கும் கஷ்டப்படுறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சராசரி ஒரு பொண்ணு. அதே மாதிரி உங்களுக்கும் என்னை ஏன் ஏற்றுக்க தோண மாட்டுது அப்படின்னா அதுக்கு ஆன்சரும் சராசரி பொண்ணு. ஏன்னா சராசரியாக இருக்க ஒரு பொண்ணு மேலே வந்துடவே கூடாது. அந்த பொண்ணு எப்படியாவது பேசி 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 கீழே தள்ளிடணும். இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் யோசிக்கிறீங்களே, அந்த எண்ணத்தை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. இதே வெளிநாட்டிலேயோ இல்லை வேறு நாட்டிலேயோ வந்து ஒரு பொண்ணு முன்னேறி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டும் முன்னேறி போயிட்டே தான் இருப்பாங்க. நாலு பேர் பின்னாடி நின்று ஏன் அது முன்னேறிச்சு, அது எப்படி சொத்து சேர்த்துச்சு, அது எப்படி பெரிய ஆளாச்சு அப்படி இப்படின்னு நோண்டவே மாட்டாங்க. நான் வந்து என்னுடைய இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தேன் பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் விட்டு கொடுத்த விஷயம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே என் அக்கா சந்தோஷமாக இருக்கணும், இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் ரெண்டாக நாளாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி எந்தெந்த இடத்துல விட்டு கொடுக்கணுமோ எல்லாமே யோசிப்பேன். என் சந்தோஷத்தை மட்டும் யோசித்து நான் வாழவே இல்லை. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேவலமாக கமெண்ட்ஸ் கொடுக்குற உங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? கமெண்ட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட முடியும். அப்போ என்ன பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்கள். நான் அப்படி பண்ணவே மாட்டேன். உங்களோட கருத்து எனக்கு தேவை. அந்த ஏழு பிள்ளைங்க வந்து சேவ் ஆகியிருக்காங்க பார்த்தீங்களா? என்ன மாதிரி லைஃப்பில் போய் மாட்டிக்க போன ஏழு பேர் இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்ஸ்டாவை கான்டாக்ட் பண்ணி என்னை வந்து அக்கா உங்க பார்க்கும்போதே பயமாக இருக்குது, அந்த மாதிரி லைஃப் எங்களுக்கு வேண்டாங்க்கா, சத்தியமாக சுட்டு போனால் வேணான்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணிலாம் காமிச்சிருக்காங்க. என் வீடியோ ப்ளே பண்ணி அந்த பர்சன்ஸ் கிட்ட காட்டி அவங்களுக்கு என் மேலே கோவம் வந்து என் சேனல்லலாம் வந்து கமெண்ட் கொடுத்து எவ்வளோ நான் இப்போ வந்து அனுசரித்து தாண்டி வந்துட்டுருக்கேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் சேனலில். இதெல்லாம் நல்லதுக்கே நினைப்பேன். அதை தான் நான் சொன்னேன், எதுக்காக போராடி வீடியோ போட்டேனோ அதுக்கான வெற்றி எனக்கு கிடச்சிருச்சு. அந்த பிள்ளைங்க வந்து அழுது பேசும்போது எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந் அவங்க வந்து கூடிய சீக்கிரம் சேனலில் வந்து உங்களை நான் கண்டிப்பாக மீட் பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களோட ஐடி கொடுக்குறோம், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் போட்டு காட்டுங்கக்கா, இன்னும் நாட்டில் வந்து ரெண்டு மூணு பேர் இப்படி தான் இருப்பாங்க, அவங்கள யாரோ ஒருத்தர் வந்து தப்பிக்க வழியாக இருக்குமேன்னு சொன்னாங்க. கல்யாணம் இன்னும் பண்ணிக்கல ஃப்ரெண்ட்ஸ், பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களா என்னைய பார்த்து தப்பிச்சிருக்காங்கல்ல, அந்த சந்தோஷம் எனக்கு போதும். இப்போ நான் சொல்கிறேன், எங்கள் அம்மா அப்பா வீட்டிலேருந்து எனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வயிற்றில் இருந்த வரைக்கும் சரி, பாப்பா பிறந்தும் சரி, எதுவுமே செஞ்சதில்லை. அவளோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு ஃப்ராக் வந்து வாங்கி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அப்பா கொலுசு போட்டாங்க. அவள் பிறந்து முடிஞ்சதுக்கப்புறம் கொலுசு அருணா கயிறுலாம் வாங்கி கொடுத்தாங்க. அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க, வேறு எதுவும் இல்லை. நான் எதுவும் எதிர்பார்க்கலை. சில பேர் கேட்டதுக்காக உங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்க, உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா, உங்களுக்காக இந்த ஆன்சரு. அதுக்கப்புறம் தம்பி வயிற்றில் நிற்கும் போதே வந்து நல்ல கவனிப்பு தான். ஊருக்கெல்லாம் கூப்பிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறது, புடவை எடுத்து கொடுக்குறது, நகை எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அடிக்கடி வந்து அம்மாவும் இங்கே வருவாங்க. வந்து என்னைய பார்த்துட்டு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்து என்னைய பார்த்துக்கிட்டாங்க. நான் கடை ஏன்னா கடை வியாபாரம் பண்ணல. எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தால் அவங்க வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க, தம்பி வயிற்றில் இருக்கும்போது வாடகை வீட்டுக்கு. அதனால் அம்மா வந்து கொஞ்ச நாள் எனக்கு சுத்தமாக சமைக்க முடியல. ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு வாரம் வாமிட் அதிகமாக இருந்துச்சு தம்பி வயிற்றில் இருக்கும்போது. அப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே வாமிட் வரல. அப்புறம் நான் எப்படியா இருந்தாலும் ரெண்டு வாரம் வீட்டில் இருந்துட்டு தான் நான் போய் கடையை பார்த்தேன். அதுக்கப்புறம் வரும்போதெல்லாம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் அப்படி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்பா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு எவ்வளோ காசு இருந்தாலும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் சம்பாதிக்கிறத எங்களுக்கு செலவு பண்ணுறதை விட வட்டி கட்டிகிட்டு இருக்கோம். அதிகமாக வட்டி தண்டல் அதுக்கே போயிடும். மீட்ரு மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அது அதை கட்டி கட்டி கட்டியே அப்படியே காலமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க கொடுக்குறது இப்படியே போயிடுதா, அதனால் அது எவ்வளோ கொடுக்குறாங்க போகிறாங்க வராங்கன்னே தெரியல. எப்போ வந்தாலுமே அது போக அம்மா அப்பா வந்து நான் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோ போட்டிருப்பேன், கட்டப்பை கட்டப்பையா அது இதுன்னு வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி தான் அப்புறம் துணிமணியெல்லாம் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அம்மா அப்பா செஞ்சிட்ருக்காங்க. தம்பி ஒன்பதாம் மாதம் இருக்கும்போது வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆறு லட்சம் எதுக்காக எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி நகை நட்டு பண்ட பாத்திரம் எதுவுமே வாங்கி கொடுக்கல, இந்த பொண்ணும் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, ஒரு வேளை நான் நல்ல லைஃப் பண்ணி போயிருந்தால் எனக்கு செஞ்சுருப்பாங்களே, அதில் பாதியாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கொடுக்குறாங்க. கொடுத்தப்ப இதே என் இடத்துல வேறு ஒருத்தவங்களா இருந்தால் பண ஆசை ரொம்ப வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பண ஆசைன்னு ஒன்று இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் செஞ்சுக்கணும், நம்ம வந்து தனி குடும்பம், நமக்கு செஞ்சுக்கணும், நமக்கு ஒரு பொ பொண்ணு இருக்குது, வயிற்றில் ஒரு குழந்த இருக்குது, எல்லாமே செஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நான் யோசித்த விஷயம் அது கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்துக்காக கடை அடைக்க கொடுக்கணும். எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க மனசில் என்ன தோணுச்சுன்னா, நான் எங்கேயாவது பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க போல். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டு கூட்டின்னு வராங்க, இதை பொது உலகமாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. எங்கள் பாட்டியும் ஆயாவும் வந்து இவ்வளோ பணம் அப்பா கொடுத்துருக்காரு, இது செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்சு பேங்க்கில் வச்சுருந்ததே எனக்கு அவ கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்போ அழுவா இருந்துச்சு அவங்களுக்காக. வயசான காலத்தில் இப்போ சுகரு மருந்து கூட வாங்கிக்க மாட்டுறாரு. ஆயிரம் ரூபாய் கட்டி என் ஃப்ரெண்டு வந்து கீதான்றவ சேல்ஸ் பண்ணுறா, அதை நான் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கி சாப்பிடுவான்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்து எதுக்கு மருந்து வாங்கணுன்றாரு. ஆனால் பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்கன்றத கொடுத்து அனுப்புகிறாங்க பாருங்க. அதுதாங்க பேரண்ட்ஸோடைய அந்த ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல மனசு அப்படின்னு சொல்ல முடியும். என்றைக்குமே அப்பா அம்மா அப்பா அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளோ அசிங்கப்பட்டு போனாலும் நம்ம கூட வந்து நிற்கிறாங்க பாருங்கள். வேறு எந்த சொந்த பந்தமும் வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளி வேஷத்துக்காக எல்லாரும் பழகுவாங்க போவாங்க, உண்மையான அன்போடு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நானும் எங்கள் அக்காவும் இப்படி கஷ்டப்படுறோம், எவ்வளோ சொந்த பந்தம் இருக்குது, நல்லா நல்ல நிலைமையிலும் இருக்கிறாங்க. எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு எனக்கு செய்ய தேவையில்ல, எங்கள் அக்காவுக்கு எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு கூட அவ்வளவும் ரொம்பலாம் நிறையெல்லாம் எதுவும் செஞ்சதில்லை. ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து வயசுல சின்ன வயசில் நான் எப்படிலாம் ஆசைப்பட்டிருப்பேன் அப்படி தான் இன்றைக்கி அதுங்க வயசுக்கும் ஆசைப்படும். அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால் பாட்டி அம்மாவும் காசு எடுத்துன்னு வந்தாங்க. எங்கள் அக்கா வந்து அவங்க ஃப்ரெண்டை கூட்டின்னு வந்தாங்க. எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன அவங்க அவாய்ட் பண்ணுறாங்கல்ல. எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒன்று மூணாவது ஒய்ஃபாக இருப்பாங்க, இல்லை ரெண்டாவது ஒய்ஃபாக இருப்பாங்க, இல்லை ரெண்டாவது ஒய்ஃப்க்கு பிறந்தவங்களா இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்படி இருக்கவங்க தான் அவங்களாம் வந்து எங்கள் அக்காவுக்கு தப்பானவங்களாம் தெரியல, தப்பான வாழ்க்கை தான் இது. நான் வந்து இது வந்து யோசித்து பார்க்கறதுக்காக ஒரு சொல்கிறேன், தங்கச்சின்றவங்க மட்டும் தப்பானவ அப்படின்னு நினைக்கிறா. நம்ம வீட்டுக்கார் மேலே தப்பு இருக்குன்னு இப்போ வரைக்குமே எங்கள் அக்கா உணரல ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வரைக்குமே நான் தான் தப்பானவ, எங்கள் வீட்டுக்கார் வந்து தப்பான எதுவுமே கிடையாது. வீட்டுக்காரர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தங்கம் அப்படின்னு நம்புறா. நம்பிட்டு போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் வாழ்வோமா, வாழ்ந்தே முடிச்சிட போகிறோம். யார் யார் குறைய சொல்லி ஒன்றும் வரப்போகிறது. வந்தாங்க, சாமியாண்ட இது பண்ணாங்க. ஊர்லேயும் நாங்கள் வந்து கடன் வாங்கியிருந்தோம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட எங்கள் சித்திக்கிட்ட கடன் வாங்கியிருந்தோம். ஸோ அதையும் வந்து கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் அதை அப்படியே வந்து கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சித்தினா தூர தூரத்து சொந்தம் அந்த மாதிரி, ஓகேங்களா, கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் காசை வந்து கடன் அடைக்க கொடுத்தாங்க. இங்கே தான் எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு மேலே இருக்குது, வட்டி கட்டுறோம். இது எல்லாமே வட்டி கட்டுறதுக்கே பத்தலை அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும்? அவங்க பேசுகிறாங்க அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து, இதை வந்து நீ பொதுவில் தான்மா செலவு பண்ணணும், இது பொதுவில் தான் பண்ணணும், நீ உனக்குன்னு எதுவும் பண்ணிக்கூடாது, போய்க்கூடாது, கடன் அடைக்க தான் கொடுக்கணும். அம்மா அம்மாவும் பாட்டியுமே அதை தான் சொன்னாங்க, இது கடன் அடைக்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. நானுமே நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் சம்பாரிச்சு வரத்தும் என் வீட்டுக்காரர்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பேன். அதே மாதிரி எனக்கு யாராவது எதாவது கொடுத்தாலும் சரி, இப்போ வரைக்கும் ஹஸ்பண்ட் செய்கிறத விட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, என் கூட இருக்கவங்க, என்னை சுற்றி இருக்கவங்க தான் எனக்கு வந்து அதிகமாக செய்வாங்க. ஹஸ்பண்ட் ரொம்பவே செய்கிறாரு. சொல்கிற சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் வந்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்க மாட்டேன். அது எல்லாமே வந்து என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு யூடியூப்பில் நிறைய செஞ்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்களும் சாமியாண்ட வேண்டிட்டு நான் கொடுத்துட்டேன். யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? இப்போயாவது என்னோட நல்ல மனசு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எந்த விதத்துலேருந்து பணம் கிடைச்சாலும் சரி, என்ன கிடைச்சாலும் சரி, இந்த பொதுவில் தான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். தனியாக பிரிச்சுன்னு போகணும், தனியாக செலவு பண்ணி போகணும், அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் துரோகம், சரிங்களா? கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், ஒரே இடத்த வாழணும்னு நினச்சி அனுசரித்து வாழ்கிறோம்ல, அது பேர் துரோகம் இல்லை. இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா, உங்களுக்குலாம் மெச்சூரிட்டி இல்லைன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். யோசிக்க தெரியல. ஒரு பொண்ணு வந்து ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிச்சு, அதுலேருந்து அது குடும்பத்தை வந்து கஷ்டம்லாம் படுத்தலை, எதுவும் காயெல்லாம் படுத்தலை, அது மாட்டு பொதுவில் வாழ்ந்துட்டுருக்கு, சரிங்களா? அதுக்குள்ளே எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அதிகமாக இருக்குது. அதை மட்டும்தான் வெளிப்படையாக நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு தப்பாக புரிஞ்சிச்சுன்னா நான் எதுவும் பண்ண முடியாது.
அதே போல் நான் வந்த நாள்லேருந்து நிம்மதியாக வந்து சந்தோஷமாக ஆடி பாடி வெளியே திரிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் நான் வாழலை ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே காலேஜ் நாலு வருஷம் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அதாவது நாலாவது வருஷம் நான் வெளியே வந்துட்டேன். மூன்றரை வருஷம்னு வச்சுக்கோங்க. அது வேறு கணக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா நாலாவது வருஷம் ப்ராஜெக்ட் இருக்கும் இன்ஜினியரிங்கில். ஸோ வெளியே வந்துட்டேன். அப்போ வந்து லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். பார்ட் டைமாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு நான் வந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அவள் ஒர்க்கிங் அப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒர்க் பண்ண ஆரம்பித்தது அப்படியே கண்டினியூட்டியில் திடீர்னு பாப்பா நின்றுட்டா. அப்புறம் பாப்பா வயிற்றுல இருந்தோடனே குழந்தை பிறக்கணும், குழந்தைய தனியாக வளர்க்கணும். எல்லாமே வந்து கஷ்டமான படியை தான் தாண்டி தாண்டி வந்திருக்கேன். எங்கேயுமே நான் ஊரை சுற்றிட்டு திரிஞ்சிட்டு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கெங்கேயோ செலவு பண்ணிவிட்டு அப்படிலாம் வாழலை. நான் நிறையா துணிமணி வாங்கி போட்டு நகை நட்டை வாங்கி போட்டு அப்படியெல்லாம் நான் வாழலை, சரிங்களா? நீங்கள் சொல்கிறது துரோகம் துரோகன்றீங்களே, இதில் நான் இப்போ சொன்ன விஷயத்தில் பாதி வந்து எங்கள் அக்கா லைஃப்பில் கண்டினியூவாக இப்போ வரைக்குமே இருக்குது. அவங்க நினச்சதை பண்ணலாம், போகலாம், வரலாம், அந்த உரிமையும் இருக்குது அவங்களுக்கு, அந்த எல்லாமே இருக்குது. தப்பு சொல்லலை, எனக்கு எதுவுமே நடக்கலை. இதை தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ புரியுதுங்களா? இந்த வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். இதுக்கு பேர் துரோகம்லாம் இல்லை. இப்படி போனால் இப்படி வாழ முடியும், வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஏழு பொண்ணுங்களோட லைஃப்பை வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட சஜஷன் கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட கூட கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா அப்பா கிட்ட கூட கேட்கல, என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நான் வந்து என் குடும்பத்தில் எல்லாரையும் காயப்படுத்தி இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்றது நாலஞ்சு பேர் தப்பிக்கணும் வழியாக, ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கிற நல்ல நண்பர்களே எனக்கு போதும். பதினேழாயிரம் சொந்தங்கள் வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நாளைக்கு நம்மளோட ஷோ இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். Tata bye friends.